கரூர் துயரச் சம்பவம் காரணமாக இயக்குநரும் நடிகருமான டி ராஜேந்திரன் எழுபதாவது பிறந்தநாள் விமரிசையாக கொண்டாடப்படாமல் அன்னதானம் வழங்கப்பட்டு எளிமையாக கொண்டாடப்பட்டது. சென்னை தியாகராய நகர் பகுதியில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் டி ஆர் ரசிகர் மன்ற நிர்வாகிகள் மற்றும் கூல் சுரேஷ் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
கரூர் சம்பவத்தை மனதில் கொண்டு என் தலைவன் டி ஆர் ஐயா அவர்கள் பிறந்த நாளை விமர்சனமாக கொண்டாடாமல் ரசிகர்களுக்கு மற்றும் பொதுமக்களுக்கு அனைவருக்கும் நீரும் சோறும் கொடுத்து மக்கள் எப்பவுமே வயிறு நிறைஞ்சுதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் சித்தப்பா அவர்களின் தலைமையில், வாசு ஐயா அவர்கள் தலைமையில் இன்னைக்கு வந்து மக்களுக்கு உணவு கொடுத்துட்டு வரோம். இந்த நேரத்தில் வெந்து தணிந்தது காடு, என் தலைவன் டி ஆர் ஐயாவுக்கு ஹாப்பி பர்த்டே பாடு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.